வணக்கம். எந்த ஒரு சொல்லும் மெய்யெழுத்தை கொண்டு தமிழில் தொடங்காது. உயிரெழுத்துக்கள் 12, உயிர்மெய் எழுத்துக்கள் 10 ஆகியவற்றில் ஒன்றினால தான் நம்முடைய தமிழ் வார்த்தைகள் தொடங்கும். உயிரெழுத்துக்கள் 12, உயிர்மெய் எழுத்துக்கள் அதாவது சார்பு எழுத்துக்கள் ஒரு 10. அப்போ 10 12 22 எழுத்துக்கள் தான் தமிழினுடைய வார்த்தைகளாக தொடங்கும். ஆனால் சொல்லு முடியும் போது உயிரெழுத்து கொண்டும் முடியும், உயிர்மெய் எழுத்து கொண்டும் முடியும். ஒரு சொல் ஆரம்பிக்கும்போது உயிரெழுத்து கொண்டும் ஆரம்பிக்கும், உயிரெழுத்து கொண்டும் முடியும். சொல்லு உயிரெழுத்தில் ஆரம்பிக்கும், உயிரெழுத்தில் முடியும். ஆனால் மெய்யெழுத்தில் தொடங்காது, ஆனால் மெய்யெழுத்தில் முடியும். அதே போல் உயிர்மெய்யில் தொடங்கும், உயிர்மெய்யில் முடியும். இப்போ இந்த மெய்யெழுத்துக்கள் இறுதியில் வரலாம், இடையில வரலாம். ஆனால் தமிழ் வார்த்தையுடைய முதல்ல வராது. இந்த மெய்யெழுத்துக்கள் சொல்லினுடைய இடையில வருது பார்த்திங்களா, அந்த சொல்லினுடைய இறுதியிலே கூட ஒரு 11 மெய்கள் தான் வரும். 11 மெய்கள் மட்டுமே தான் சொல்லினுடைய இடையில கூட வரும். பிற மெய்கள் இந்த 18 மெய்களில் பிற மெய்கள் கூட வராது. பிற மெய்கள் இறுதியில் தான் வரும். இடையில் வரக்கூடிய மெய்கள் வார்த்தையுடைய இடையில் 11 மெய்கள் தான் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரியணும். இந்த 11 மெய்கள் உங்களுக்கு நம்ம சொல்லலாம். இந்த 18 மெய்கள் இருக்குங்க இல்லையா, ஒட்டுமொத்தமான 18 மெய்கள் இருக்கு இல்லையா, 18 மெய்களும் சொல்லினுடைய இடையில மயங்கி வருவதற்கு தான் மெய்மயக்கம் அப்படின்னு பேர். இது உடல்நிலை மெய்மயக்கம் என்ற ஒரு பெயர் உண்டு, வேற்றுநிலை மெய்மயக்கம் என்ற இன்னொரு பேர் உண்டு. மெய்கள் அதே மெய்யோடு மயங்கும் மயக்கத்திற்கு உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு.